வணக்கம். செங்கத்தில் பெண் விவசாயி எடுத்து வந்த ரூபாய் ஐந்து லட்சத்து முப்பதாயிரம் மர்ம நபர்கள் கைவரிசை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பீமானந்தல் புதூர் பகுதியைச் சேர்ந்த பெண் விவசாயி தீபா. இவர் தனது விவசாய நிலத்தை மேம்படுத்திட தனது உறவினரிடம் வங்கி கணக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ரூபாய் ஐந்து லட்சம் மற்றும் அவர் இருப்பில் இருந்த முப்பதாயிரம் ரூபாய் மொத்தம் ஐந்து லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயை செங்கம் பகுதியிலேயே இயங்கிக் கொண்டிருக்கும் பாரத வங்கியிலே தரவு செய்து கொண்டு தாங்கள் எடுத்து வந்த பணத்தை இருசக்கர வாகன பெட்டியில் வைத்துவிட்டு அருகில் உள்ள டீ கடையில் டீ குடிக்க சென்றுள்ளனர். டீ குடித்துவிட்டு திரும்பி வந்து பார்த்தபொழுது வண்டியில் உள்ள பெட்டி உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனை அடுத்து அங்குள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆராய்ந்த போது மர்ம நபர் ஒருவர் லாவகமாக இருசக்கர வாகன பெட்டியில் உள்ள பணத்தை எடுத்துச் செல்வது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து பெண் விவசாயி தீபா செங்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து அதன் பெயரில் செங்கம் காவல்துறையினர் சிசிடிவி கேமராவின் காட்சியை அடிப்படையில் பணத்தை எடுத்து சென்ற மர்ம நபர் யார் என்று விசாரணை செய்து வருகின்றார்கள். பட்டப்பகலிலேயே இது போன்ற திருட்டு சம்பவங்கள் அரங்கேறி வருவது அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பீமானந்தல் மதுரா புதூர் கிராமத்துல தீபான்றவங்க நிலம் வாங்குவதற்காக என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு அவங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு வந்து ஸ்டேட் பேங்க் மூலமா அந்த பணத்தை வித்ட்ரா பண்ண வந்தாங்க. வித்ட்ரா பண்ணிட்டு வந்து இங்க லட்சுமி செங்கம் பெங்களூர் சாலையில இருக்கக்கூடிய லட்சுமி பேக்கரியில வந்து டீ சாப்பிட்டு வெளியில வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பணத்தை, அதாவது அவங்க வண்டி பொட்டியை உடைச்சு பணத்தை அஞ்சு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அவங்க மீதி பணம் வச்சிருந்தாங்க, அதையும் மொத்தமா சேர்த்து உடைச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. என்னன்னு வந்து பார்த்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒருத்தர் திரும்பி எடுத்துட்டு போறது. இது இது சம்பந்தமா நாங்க வந்து செங்கம் காவல் நிலையத்துல புகார் மனு அளிச்சிருக்கோம். இந்த பணத்தை பறி கொடுத்தவங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா விவசாய கூலிங்க, விவசாயம் செஞ்சாதான் எங்களுக்கு இது வானம் போயிட்டு போச்சு, மழை எதுவும் கிடையாது. இந்த பணத்தை கடன் வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி தான் நாங்க விவசாயம் பண்றதுக்காக பண்றோம். இதை காவல்துறையிட்ட சொல்லியிருக்கோம். தயவு செய்து காவல்துறை வந்து இதன் மீது நடவடிக்கை எடுத்து இந்த பணத்தை மீட்டு கொடுக்கலன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. எங்களால திரும்ப அந்த பணத்தையும் கட்ட முடியாது, வட்டியும் கட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கோம். தயவு செய்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.